பைரவர் வழிபாட்டில் இவையெல்லாம் முக்கியம் சிவபெருமானின் அறுபத்தி நான்கு வடிவங்களில் முக்கியமானவர் பைரவர் இவரை தேய்பிரை அஷ்டமியில் வழிபடுவது மிகவும் விசேஷமானது அவருக்கு ஏற்ற வேண்டிய தீபம் செய்ய வேண்டிய அபிஷேகம் படைக்க வேண்டிய நைவேத்தியம் பற்றி பார்க்கலாம் தீபம் சிறு வெள்ளை துணியில் மிளகை வைத்து அதை சிறிய முடிச்சாக கட்டி அதை அகல் விளக்கில் வைத்து நல்லெண்ணெய் இட்டு பைரவர் முன்பாக தீபம் ஏற்றினால் எல்லா வளமும் பெருகும் என்பது நம்பிக்கை தேங்காய் மூடியில் நெய் நிரப்பி தீபம் ஏற்றியும் வழிபடலாம் அதேபோல் பூசணிக்காயை இரண்டாக பிளந்து அதனுள் எண்ணெய் அல்லது நெய் நிரப்பி தீபம் ஏற்றியும் வழிபாடு செய்யலாம் தேங்காயை உடைத்து அதில் தேங்காய் எண்ணெய் நிரப்பி சிவப்பு திரி போட்டு தீபம் ஏற்றி வழிபடலாம் சந்தன காப்பு பைரவருக்கு பிடித்தமானது சந்தன காப்பு வாசனை திரவியங்களான புனுகு அரகஜா ஜவ்வாது கஸ்தூரி கோரோசனை குங்குமப்பூ பச்சை கற்பூரம் போன்றவற்றை சந்தனத்துடன் சேர்த்து தயார் செய்வார்கள் இந்த சந்தனக்காப்பை பைரவருக்கு சாத்தி வழிபட்டு வந்தால் தேவர்களின் கணக்கில் ஒரு கோடி ஆண்டு பைரவலோகத்தில் வாழ்ந்ததற்கு சமமாக இன்புற்று வாழ்வர் என்று சிவபுராணம் கூறுகிறது பால் தேன் பன்னீர் பழரசம் அபிஷேகமும் மிக விசேஷம் நைவேத்தியம் பைரவருக்கு சர்க்கரை பொங்கல் சாதம் தேன் செவ்வாழை வெள்ளப்பாயாசம் அவல் பாயாசம் நெய்யில் போட்டி எடுக்கப்பட்ட உளுந்து வடை சம்பா அரிசி சாதம் மற்றும் பல பழ வகைகள் வைத்து வழிபாடு செய்வது மிகவும் உத்தமம் மாலைகள் பைரவருக்கு தாமரைப்பூ மாலை வில்வ மாலை தும்பைப்பூ மாலை சந்தன மாலை அணிவித்து வழிபாடு செய்யலாம் மல்லிகை பூ தவிர்த்து செவ்வரளி மஞ்சள் செவ்வந்தி மற்றும் வாசனை மலர்களைக் கொண்டு அர்ச்சனை செய்வது உத்தமம்